நம்ம வந்து ப்ரீவியஸாக இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு ரிலேட்டட் வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். சடனாக ஸ்டாப் ஆனதுக்கு ரீசன் வந்து புக்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுல்ல, அதுக்காக தான் வந்து புக்கில் என்னென்ன சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றதுக்கு ரிலேட்டடாக நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். திருப்பி டிஎன்பிஎஸ்சி சிலபஸே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் சொல்லியிருக்கனால நம்ம அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். புக்ஸ்லேயும் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு லெசன் தான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த லெசன்ஸ் வரைக்கும் தான் நம்ம போடுற போல் இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணலாம், ஏன்னா நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறோம், அதனால் பார்க்கலாம். அடைமொழியால் அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள், இது வந்து நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம், சரிங்களா? நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். பட் இது டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் மெட்டீரியலில் எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அப்படி ஒன்று ஒன்றா நம்ம நம்பர்ஸ் போட்டு பார்க்கலாம். இவங்க புல்லட்டின் போட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம நம்பர்ஸ் வழியாக பார்க்கலாம். ஓகே, இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் முக்கியமான பொது பொதுத்தமிழ் குறிப்புகளாகும். இலக்கியம் ரிலேட்டடாக நமக்கு இந்த கொஷின்ஸ் கேட்க சான்ஸ் இருக்கு. இது டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு மிகவும் பயன்படும். போட்டித் தேர்வாளர்கள் கீழ்கண்ட தொகுதிகளை படித்து பயன்பெற வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களே கொடுத்த மெட்டீரியல் அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் பா பார்த்து படிக்கணும். அவங்க சொல்லியிருக்காங்கன்னும் போது அவங்க தான் கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுக்கிற ஆள், அவங்களே நமக்கு மெட்டீரியல் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டு அகத்தியர், அகத்தியர் குறுமுனி. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் அந்த கான்செப்ட்குள்ள இருக்கும். அகத்தியர் அப்படின்றவர் குறுமுனி. இளம்பூரணார், இவர் எப்படிலாம் சொல்றாங்கன்னா உரையாசிரியர், உரையாசிரிய சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர். ஸோ இளம்பூரணாருக்கு இத்தனை பேர் இருக்கு. தேர்ட் வந்து நச்சினார்க்கினியர். நம்ம நிறைய இடத்துல நச்சினார்க்கினியர் படிச்சிருப்போம். உச்சி மேற்கோள் புலவர், உரைகளில் உரை கண்டவர், ஓகேங்களா. கபிலர், புலனழுக்கற்ற அந்தணாளன், நல்லிசை கபிலன், பொய்யா நாவின் கபிலர். இவ்வளோ பேர் இருக்கு அவங்களுக்கு. திருவள்ளுவருக்கு தான் நிறைய பேர் இருக்கு. திருவள்ளுவர் ஆல்ரெடி நமக்கு போர்ஷன்ல வேற இருக்காரு. ஸோ அதனால நம்ம அதை பற்றி படிச்சுக்கணும். நம்ம திருவள்ளுவர் பற்றி சின்ன குழந்தையிலேருந்தே படிச்சிருப்போம், ஓகேங்களா. முதல் பாவலர், பெருநாவலர், தெய்வ புலவர், சென்னா போதார், நாயனார், மாதனுபாங்கி, தேவர், நான்முகனார், பொய்யில் புலவர், இவ்வளோ பேர் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் திருஞான சம்பந்தருக்கான பேர் தோடுடைய செவியன், காழி வள்ளல், தோணிபுரத்தென்றல், திராவிட சிசு, ஆளுடை பிள்ளை. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் ரெண்டு பேருமே வேறு வேற ஒரு ஆள். ஆனால் இவங்க வந்து சிவனடியார்கள் ரெண்டு பேருமே. அப்பர், அப்பர்ன்னும் போது எல்லாருக்குமே அது பழக்கப்பட்ட ஒரு பேராக இருக்கும். அப்பர் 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 நிறைய இடத்துல கேட்டிருப்போம். அப்பர், மாணிக்க சொந் மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்லிட்டு.
தாண்டகவேந்தர், வாகீசர். இந்த வாகீசர் அப்படின்றது பெரிய புராணத்துல நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. மருள் நீக்கியார், தேசம் உய்ய வந்தவர். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சும்மா ரீட் பண்றதோடு இருக்கக்கூடாது, மனப்பாடம் பண்ணணும். சுந்தரருக்கான வேற வேற பெயர்கள் வன்தொண்டர், தம்பிரான், தோழர், நாவலூரார். நெக்ஸ்ட் மாணிக்க வாசகர் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அழுது அடியடைந்த அன்பர், அந்த அளவுக்கு பக்தி, அழுது அழுது பாடி பாடி சிவபெருமானே இவருக்காக மனமுருகி வந்து வாழ்த்து சொன்னாரு, மனமுருகி வந்து அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். உத்தம சோழ பல்லவராயன், தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர் பரவுவார். பெரியாழ்வார்க்கு என்னென்ன பெயர்கள் இருக்கு பாருங்க. பட்டர் பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர். ஆழ்வார் அப்படின்னும் போதே அவங்க வந்து விஷ்ணுவுடைய பக்தர்களாக தான் இருப்பாங்க. திருமாலை வணங்குறவங்க தான் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆண்டாள், சூடி கொடுத்த நாச்சியார், வைணவம் தந்த செல்வி, கோதை. நம்மாழ்வார்க்கு வேற என்ன பெயர்கள் இருக்கு? சடகோபன், சடகோபன் அந்தாதி கேள்விப்பட்டிருப்பீங்க. காரிமாறன், தமிழ்மாறன், பாரங்குசன், சே குலசேகர ஆழ்வார், இதுவும் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். கூடலர்கோன், கொல்லி கூவலன், திருமங்கை ஆழ்வார், இவங்க இவங்களையும் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். இவங்களுக்கு வழங்குற வேற வேற பெயர்கள் என்னென்னா பரகாலன், கலியர், மங்கை வேந்தர், திருமங்கை மன்னர், நாலுகவி பெருமாள், வேதம் தமிழ் செய்த மாறன், ஆலிநாடன். ஆஹ் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, பெண்ணுடைய பேரும் ஆணுடைய பேரும் கலந்தா போல தெரியுது. திருமழிசை ஆழ்வார், திராவிட ஆச்சாரியார். என்ன இது நமக்கு தெரிஞ்ச புலவர்கள் பேரே வரல அப்படின்னா இவங்க அந்த காலத்துலேருந்து வந்திருக்காங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து ஆர்டராக வந்திருக்காங்க. பார்க்கலாம். தொண்டரடி பெரியாழ்வார், விப்பி விப்பிரநாராயணன், நம்பியாண்டார் நம்பி, தமிழ் வியாசர். தமிழ் வியாசர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஔவையார்னும் போது நம்ம ஔவையார், இப்போ இதுக்கப்புறம் தான் நம்ம காலத்து புலவர்கள் எல்லாம் வராங்க. ஔவையார் தமிழ் மூதாட்டி, திருமூலர் முதல் சித்தர் அவர்தான். கம்பர் கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர். இந்த இடத்துல கம்பர்னும் போது நீங்கள் நோட் பண்ணணும். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நோட்ஸ் நம்ம லைவ் கிளாஸில் பார்த்தப்போ கம்பர் அப்படின்றது ரெண்டு இடத்துல இருந்தது. அதில் ப்ரீவியஸாக பார்த்த கம்பர் ஒருத்தர், இங்கே ஒருத்தர். சீத்தலை சாத்தனார், தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன், திருத்தக்க தேவர் தமிழ் புலவர்களுள் இளவரசர், புகழேந்தி வெண்பாவிற் புகழேந்தின்னு சொல்றாங்க. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மகாவித்துவான், இது நமக்கு நிறைய இடத்துல படிச்சிருப்போம், போர்ஷன்லையும் இருக்காரு. திரிகூட ராசப்ப கவிராயர், இந்த குற்றால குறவஞ்சி எழுதினவர். திருக்குற்றாலநாதர் கோயில் வித்துவான்.
மாயூர் வேதநாயகம் பிள்ளை, இவர் பேர் நீதியரசன். பிள்ளை பெருமாள் ஐயங்கார், இதுவே வந்து அடைமொழி மாதிரி தான் இருக்கு, ஆனால் அடைமொழி வேற வேற இருக்கு போல. அழகிய மணவாளதாசர், திவ்ய கவி, தெய்வ கவிஞர். ராமலிங்க அடிகளார் நமக்கு போர்ஷன்ல இருக்காரு. வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமாள், சன்மார்க்க கவி, வடலூரார், இறையருள் பெற்ற திருக்குழந்தை. சூப்பர்ல. அவர் அஞ்சு வயசுலேயே அந்த பா பாடி பரிசு பெற்றவர்ல, திருப்புகழ் அந்த மாதிரி இதெல்லாம் பாடி. பாரதிதாசன் நமக்கு போர்ஷன்ல இருக்காரு. புரட்சி கவிஞர், பாவேந்தர், புதுமை கவிஞர். இரட்டை புலவர்கள் யாருன்னா இளஞ்சூரியர், முதுசூரியர். உவே சாமிநாத ஐயர் நமக்கு போர்ஷன்ல இருக்காரு. தமிழ் தாத்தா, மகா மகோபாத்தியாய அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பாரதியார் நமக்கு போர்ஷன்ல இருக்காரு. பாரதியாருடைய சிறப்பு பெயர் மகாகவி, தேசிய கவி, பாட்டுக்கு ஒரு புலவன், சிந்துக்கு தந்தை, விடுதலை கவி, மக்கள் கவி, தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுரத்து கவி, புது கவிதையின் தந்தை. சிவபிரகாசர் இவருடைய சிறப்பு பெயர் கற்பனை களஞ்சியம். வே ராமலிங்கம் பிள்ளை நாமக்கல் கவிஞர் போர்ஷன்ல இருக்கார்ல. பெருஞ்சித்திரனார் அவருடைய பேர் பாவலேறு பாவலரேறு. அழவல்லியப்பா குழந்தை கவிஞர். அழவல்லியப்பானாலே நமக்கு தெரியும், அவர் பொதுவாகவே குழந்தைகளுடைய பாடல்கள் தான் நிறைய இடத்துல எழுதியிருப்பாரு. திருவி கல்யாண சுந்தரனார், இவருக்கு திருவிக்கா தமிழ் தென்றல், புதுமை பித்தன், சிறுகதை மன்னன். புதுமை பித்தன் அப்படின்றதே சிறப்பு பெயர் போலதான் இருக்கு, சிறுகதை மன்னன். சோமசுந்தர பாரதியார் இவருடைய பெயர் நாவலர். ராபர்ட் டி நெஃபிலி இவருக்கு வந்து தத்துவ போதகர். வி கோ சூரிய நாராயண சாஸ்திரி இதுக்கு வந்து பரிதிமாற் கலைஞர். சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்ற அவருடைய வடமொழி பெயரை முழுக்க முழுக்க தமிழ் பெயரா அவர் மாத்திக்கிட்டார். வால்ட் ஸ்காட் அப்படின்றவர் உலக சிறுகதையின் தந்தை. ராசா அண்ணாமலை செட்டியார் தனித்தமிழ் இசைக்காவலர். இதெல்லாம் எப்படி போடணும்னா நம்ம போஸ்ட் போல போட்டால் டக்குன்னு ஈஸியாக மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும். டி கே சி அப்படின்றவர் ரசிகமணி, இவர் போர்ஷனில் இருக்காரு. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் அந்தணர் நினைக்கிறேன். ஆமாம், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர். இவருக்கு நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்காம். உடுமலை நாராயண கவி அவங்க மென்ஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க. பகுத்தறிவு கவிராயர். அஞ்சலை அம்மாள் தென்னாட்டின் ஜான்சி ராணி. அம்புஜத்தம்மாள் யார் இவங்க? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள். இதெல்லாம் நம்ம படிக்கணும். ஏன் சொல்றேன்னா விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்ற கேங்ல இவங்கெல்லாம் வந்துருவாங்க. கந்தசாமி நவீன தமிழ்நாடாக மறுமலர்ச்சி தந்தை, தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை. சங்கரதாச சுவாமிகள் நாடக தமிழ் உலகின் இமயமலை, தமிழ் நாடக தமிழாசிரியர். இவ்வளோ பேர் இருக்கு அவருக்கு.
கோபால கிருஷ்ணமாச்சாரி சாரியார் இவருக்கு வந்து பிற்கால உரையாசிரியர் சக்கரவர்த்தி, பரிதிமாற் கலைஞர் இப்போ தான் பார்த்தோம். திராவிட நார திராவிட சாஸ்திரி, தமிழ் நாடக பேராசிரியர். பம்மல் சம்பந்தனார் இவர் வந்து தமிழ் நாடகத்தின் தந்தை. ஜெயகாந்தன் தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படின்னா மாப்பசான்னா என்னன்னு தெரியல, பார்க்கணும். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு, பாவலர் மணி இது எல்லாமே வாணிதாசன். அந்துமா அனுத்தமா அல்ல அனுத்தமா தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டிசன். கி ஆ பெ விஸ்வநாதம் பிள்ளை முத்தமிழ் காவலர், முத்தமிழ் காவலர் இல்லை. டி கே சண்முகம் சகோதரர்கள் தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை. ராபி சேது பிள்ளை சொல்லின் செல்வர், இது நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். வ உ சி கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல். ஈவேரா நமக்கு போர்ஷன்ல இருக்காரு. பெரியார், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், வெண்தாடி வேந்தர், இன்னும் நிறைய பேர் இருக்கு. அதெல்லாம் நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்ல இருக்கு. ராஜாஜி மூதறிஞர், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் காந்திய கவிஞர், இது நம்ம படிச்சிருக்கோம். காமராஜருக்கான பெயர்கள் பெருந்தலைவர், கல்வி கண் திறந்தவர். அருணகிரிநாதருக்கு சந்தக்கவி. போ வே சோமசுந்தரனார் இவருக்கு பெருமலை புலவர். கதிரேச செட்டியார் இவருக்கு மகோ, இது பார்த்தீங்களா, இது ரெண்டு இடத்துல வருது. மகா மகோபாத்தியாய இது ரெண்டு இடத்துல வருது. உவேசாக்கும் வந்துச்சுல. பண்டிதமணி. கருமுத்து தியாக செட்டியார் இவருக்கு கலை தந்தை. ஆறுமுக நாவலர் பதிப்பு செம்மல். சி பா ஆதித்தனாருக்கு தமிழ் தந்தை. தமிழ் தந்தை அப்போ யாருன்றத ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். அப்பாத்துரையார் பன்மொழி புலவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் போர்ஷன்ல இருக்காரு. பொது உடைமை கவிஞர், மக்கள் கவிஞர். சிவஞானம் சி சிலம்பு செல்வர். சுந்தர ராமசாமி பசுவையா, மாதவ ஐயர், கோணகோபாலன், வெங்கடரவி, தென்னாட்டு தாகூர். சுரதா ஊமை கவிஞர் தெரியும். கண்ணதாசனுக்கு காரை முத்துப்புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, கமகப்பிரியன். கல்கி தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். சுஜாதா தமிழ்நாட்டின் ஹாட்லி சேஸ். கீவா ஜெகநாதன் போர்ஷன்ல இருக்காரு, தமிழ் அறிஞர். அண்ணாதுரை பேரறிஞர், தென்னாட்டு பெர்னட்ஷா. முனுசாமி திருக்குறளாளர். பாலசுப்ரமணியன் சிற்பி, சிற்பி பாலசுப்ரமணியன்னு சேர்த்து படிச்சுக்கோங்க, ஞாபகம் இருக்கும். காமராசன் வானம்பாடி கவிஞர்னு சொல்லியிருக்காங்க. வேணுகோபாலன் புஷ்பா தங்கதுரை. ஆக்சுவலாக இந்த புஷ்பா தங்கதுரைன்றது சிறப்பு பெயராக இருக்காது அவங்களுக்கு. இப்போது சுஜாதான்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் அவருடைய பேரை மாற்றிக்கிட்டார்ல, அது போல இருக்கும். ஆத்மநாம் எஸ்கே மதுசூதனன்.
என்எஸ் கிருஷ்ணன் கலைவாணர், இது நமக்கு தெரியும். எம்ஜி ராமச்சந்திரனுக்கு மக்கள் திலகம், எம்ஜிஆர் புரட்சி நடிகர், இதயக்கனி, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. எம்ஆர் ராதா நடிகவேல், எம்எஸ் சுப்புலக்ஷ்மி இசைக்குயில் நமக்கு தெரியும். சேகுத்தம்பி பாவலர் கற்பனை கவிஞர், இப்போதான் களஞ்சியம். வேதரத்தினம் சர்தார், அண்ணாமலை ரெட்டியார் அண்ணாமலை கவிராஜன், திருவிக்கா தமிழ் உரைநடையின் தந்தை, வைரமுத்துலாம் வந்திருக்காரு பாருங்க கவி பேரரசு. வா சே குழந்தைசாமி குலோத்துங்கன், அப்துல் ரஹ்மான் கவிக்கோ. இப்போ வந்து அடைமொழியால் குறி குறிக்க பெறும் சான்றோர்கள் பார்த்தோம். நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்லையே இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.